ஹலோ ஆல், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் என்னுடைய வருத்தத்தை பகிர்ந்த போது எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, அதே மாதிரி தைரியம் கொடுத்தீங்க. நன்றி மக்களே. நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும்போது யாருன்னே தெரியாத நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்ணுக்கு தெரிஞ்சவங்கள விட தெரியாதவங்க சப்போர்ட் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அந்த வகையில் ரொம்ப thanks எல்லாருக்கும். வீடியோ போடுறது என்னோடய வேலையாயிடுச்சு. ஸோ வேலை வந்து நிறுத்த முடியாது. ஸோ நம்ம வீடியோக்கு போகலாம் மக்களே. ஹிந்தி பிக் பாஸில் வீக்கெண்டில் நிறைய விஷயங்கள் நடந்தது. காமியா பஞ்சாபி வந்திருந்தாங்க, விவின்க்கு அட்வைஸ் பண்ணாங்க நல்லா விளையாடணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ராம் சரண் வந்திருந்தார், சோனு சுத் வந்திருந்தார். ஸோ நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ அதெல்லாம் தாண்டி எவிக்ஷனில் கஷிஷ் கபூர் தான் வெளியேறினாங்க. ஸோ இப்போ வந்து தொண்ணூற்றி மூணு நாள் ஆயிடுச்சு பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ணி. ஃபேமிலி ரவுண்டு முடிஞ்சிச்சு, டிக்கெட்டு ஃபினாலே இருக்குது அடுத்தது. ஸோ அதுக்கப்புறமேட்டு டாப் ஃபைவ் யாருன்னு சொல்லிட்டு தெரியும். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் இருக்குன்னு சொல்லலாம். சரி மக்கள், எபிசோடுக்கு போகலாம். தொண்ணூற்றி ரெண்டாவது நாள், அதாவது மண்டே எபிசோடில் என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்க்கலாம். தொண்ணூற்றி ரெண்டாவது நாள் வந்து என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ரஜித்தை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. ரஜித் வந்து திங்ஸ்லாம் வந்து அடுக்கி வைக்கல, அங்கே இங்கேயும் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு கரண் வந்து பேசிகிட்டு இருக்காங்க கிச்சனில். அடுத்த கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா, அவினாஷ் வந்து விவின் கிட்டேயும் ஈஷா கிட்டேயும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு கரண் ஸ்ருதிகா கிட்டேயும் ஷில்பா கிட்டேயும் சொல்கிறாங்க, வீக்கெண்டில் காமியா பஞ்சாபி வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து விவினை வந்து நல்லா திட்டி விட்டாங்க. அதாவது நீ நல்லாவே கேம் ஆடல, குரூப்பாக சேர்ந்து ஆடுறேன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரைவேட்டாக சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி ஓப்பனாக சொல்லியிருக்கக்கூடாது, நம்ம முன்னாடி சொல்லியிருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கரண் அவரோட ஒப்பீனியன் சொல்கிறாங்க. ஷில்பா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் இல்லை, காமியா மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நான் விவின் கொடுத்து வச்சுருக்கணும், ஏன்னா விவினோட ஃப்ரெண்டு தான் காமியா. ஸோ அதை பற்றி தான் வந்து சொல்கிறாங்க. அதே சமயம் அந்த ஈஷா, அவினாஷ் அண்ட் விவின்லாம் என்ன தெரியுமா பேசுகிறாங்க. விவின் என்ன சொல்கிறாங்க, என்னதான் வந்து ஃபீட்பேக் அடித்தாலும் என்னோட நேச்சர் இதுதான், இது நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்க மாட்டேன், ஆரம்பத்துலேருந்து நம்ம ஒரு செட்டாகவே இருந்துட்டோம், இது இப்படியே தான் போகும் இந்த ப்ளே முடியிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விவின் வந்து டிசிஷன் சேஞ்ச் பண்ண மாட்டேன்றாரு. அடுத்தது கிச்சனில் வந்து கரண் பேசினார் இல்லையா, அந்த மாதிரி ரஜித்தோட திங்ஸ்லாம் அங்கே இங்கேயே போட்டு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ சாத் அதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து ப்ராப்பராக அடுக்கி வைக்கலாம் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போது ரஜித் கேட்குறாங்க, யார் உங்ககிட்ட சொல்ல சொன்னான்னு கேட்கும்போது இந்த மாதிரி கரண் வந்து பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லும்போது ரஜித் வந்து கரண் கிட்ட ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு நடுவில் நம்ம ஸ்ருதிகாவும் வந்தாங்க. ஸ்ருதிகா வந்து ரஜித் கிட்ட இந்த மாதிரி திங்ஸ்லாம் நீங்கள் ப்ராப்பராக எடுத்து வைக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி வச்சுருக்கீங்கன்னு சொல்லும்போது ஸ்ருதிகாவை டீஸ் பண்ணுறாங்க. நீ எதுக்கு தேவையில்லாத விஷயம் பேசுகிற, என்னோடய திங்ஸ் எனக்கு வேணா நான் எடுத்து வச்சுப்பேன், உன்னோட ஹஸ்பண்டே உனக்கு வந்து ஃபாலோவர் தான், ஸோ அதனால தான் இந்த மாதிரிலாம் வந்து ஓவராக வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ரஜித் வந்து ஒரு ஸ்ருதிகா கிட்ட சொல்கிறாங்க. ஸ்ருதிகாவும் வந்து நல்லா ஆர்கியூ பண்ணுறாங்க. ஸ்ருதிகா கடைசியில் சொல்கிறாங்க, நீங்கள் ஏதாவது பண்ணுங்கள், உங்கள் பொருள் நீங்கள் வேணுன்னா எடுத்து வைங்க, இல்லைனா எங்கேயாவது போடுங்க, எனக்கு அது வந்து சம்மந்தமே கிடையாது, எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு அதனால தான் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா வந்து நல்லா ரிப்ளை பண்ணுறாங்க. ரஜித் அந்த டாப்பிக்கை விட்டுட்டு வேறு என்னென்னமோ விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க ஸ்ருதிகாவை. நீ இந்த சீசன் ஃபோராகவே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக தான் வந்து விளையாடிட்டு இருந்த, நீ வந்து ஒரு குரூப்பாக விளையாடுற, நான் அப்படி இல்லை, நான் வந்து இண்டிவிஜுவல் பிளேயர்னு சொல்லிட்டு ரஜித் வந்து ஆர்கியூ பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் சாஹத் வேறு ரஜித்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த ஈஷாவும் அவினாஷும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப முக்கியம்னு தோணிடுச்சு எனக்கு. ஸோ அடுத்தது ட்ரெஸ்ஸிங் ரூமில் கரணும் சிம்மும் வந்து பேசுகிறாங்க. ஸோ கரண் வந்து சிம்மோட ஷோல்டரில் வந்து கடிக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு இடையில் என்னடா நடக்குது அந்த மாதிரி இருந்துச்சு இது பார்க்கும்போது. அடுத்தது கரண், ஷில்பா, சாஹத், சிம்மெல்லாம் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் வீக்கெண்டில் சல்மான் ஒரு விஷயம் சொன்னாங்க, சாஹத்துக்கு வந்து பாய் ஃப்ரெண்ட் இருக்குது வெளியேன்னு சொல்லிட்டு. ஸோ சாஹத்தோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பையன் சொன்ன பையனை தான் வந்து அவள் மேரேஜ் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ஷோவில் வந்தப்போ சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி பாய் ஃப்ரெண்ட் வெளியே இருக்குன்னு சொல்லிட்டு சல்மான் போட்டு உடச்சிட்டாரு. ஸோ இதை பற்றி வந்து கரண் வந்து பேசிகிட்டு இருக்காங்க சாஹத் கிட்ட, உனக்கு தான் வந்து வெளியே பாய் ஃப்ரெண்ட் இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இது கேட்ட சாஹத் உடனே ரொம்பவே இமோஷ்னலாகி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ரஜித் வந்து கன்சோல் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவினாஷ் விவின் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ரஜித் வந்து இப்போ எதுக்கு இந்த மாதிரி ப்ளே பண்ணுறாங்க சாஹத் கிட்ட பார்த்தீங்கன்னா, சாஹத்தை வந்து இப்போ வெளியே அனுப்பணும், அதுதான் ரஜித்தோட பிளேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது மிட் நைட்டில் அவினாஷ், விவின், ஈஷாலாம் வந்து கேம் பிளானை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவினாஷ் சொல்கிறாங்க, விவின் அண்ட் ஈஷா தான் வந்து என்னோட ப்ரியாரிட்டி, ஸோ இந்த கேமில் என்னவாக இருந்தாலும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அடுத்தது ninety three day. So day ninety three Bigg Boss song வருது. ஈஷா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்காங்க அவினாஷ் கிட்டேயும் விவின் கிட்டேயும், அவினாஷ் எந்த கான்வர்சேஷன்லேயும் வந்து என்னை இன்க்ளூடே பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அவினாஷ் வந்து தேவையில்லாதெல்லாம் வந்து நீ யோசிக்காத, நீ ஃபால்ஸ் நேரட்டிவ் செட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது ஷில்பா, சரி நான் விவின் கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு விவின் கிட்ட வந்து பேசுகிறாங்க. விவின் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, என்கிட்ட பேசணுன்னா நேராக வந்து என்கிட்ட பேச வேண்டியது தானே, எதுக்கு வந்து கரண் கிட்டலாம் வந்து சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. இதில் என்ன இருக்குது, நான் எல்லாமே வந்து கரண் கிட்ட ஷேர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஷில்பா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து இன்றைக்கி எபிசோடில், அதாவது டியூஸ்டே எபிசோடில் வந்து பெருசாக வெடிக்க போகுது மக்களை பாருங்கள். ஸோ அது மாதிரி விவின் சொல்கிறாங்க, கரண் வந்து ஒரு அடுத்தது நம்ம ஸ்ருதிகா வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவினாஷுக்கு பற்றி தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்னா அவினாஷ் வந்து என்ன தெரி ட்ரை பண்ணுறான், அவன் வந்து கரணையும் விவினையும் வந்து செப்பரேட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த டைமில் அவினாஷ் வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க, நீ வந்து உனக்குன்னு ஒரு ஸ்டோரி க்ரியேட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்ப. ஸோ இதெல்லாம் வந்து விவின் இருக்காங்க, கார்டனில் வந்து விவின் இருக்காங்க, கரண் இருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்து ஸ்ருதிகா அவங்களுடைய கமெண்ட் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த ரஜித் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இப்போல்லாம் ஸ்ருதிகா ரொம்பவே ஓவராக கான்ஃபிடென்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டா. திருப்பியும் வந்து ஆர்குமெண்ட் வெடிக்குது அவினாஷ் அண்டு ஸ்ருதிகா. ஸோ அவினாஷ் சொல்கிறாங்க, நீ எதுக்கு எல்லாரோட பர்சனல் விஷயத்துலையும் வந்து ஜம்ப் பண்ணுற, உன்னோட இதுக்கு மட்டும் நீ பண்ண வேண்டியதானே, இல்லைனா பேச வேண்டியதானே, நீ ஃபூட்டேஜ்க்காக தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு அவினாஷ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதிகா எது நம்மளை நோக்கி வந்தாலும் வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. ஸோ அங்கே ஒரு பெரிய ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது அவினாஷ்க்கும் ஸ்ருதிகா, ஈஷா, ரஜித் எல்லோரும் சேர்ந்து. அடுத்தது நம்ம ஸ்ருதிகா, கரண், ஷில்பாலாம் வந்து பேசுகிறாங்க, சும்மா இருக்காங்க. ஸோ இவங்க கேம் பேசிகிட்டு இருக்கும்போது ஸ்ருதிகா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த அவினாஷ் இருக்கான் இல்லையா, ஸோ விவின்க்கு எதிராக தான் விளையாடிட்டு இருக்கான், ஆனால் விவின்க்கு அது புரியவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது ஸ்ருதிகாவும் சும்மா வந்து சாஹத்தை பற்றி சொல்கிறாங்க, அவள் வந்து தனியாக விளையாடுறால பெரிய விஷயம், ஸோ எல்லாருமே வந்து குரூப்பாக தான் விளையாடுறான், இன்க்ளூடிங் நாமளும் அப்படி தானே பண்ணுறோம், ஆனால் சாஹத் வந்து தனியாக தான் விளையாடுறா. இது கேட்ட கரண் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அவள் வந்து எல்லாமே ஃபூட்டேஜ்க்காக தான் பண்ணுறா, ஸோ சாஹத் கிட்ட வந்து நம்ம என்ன பேசினாலும் அது ஃபூட்டேஜ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சாஹத்தை வந்து சொல்கிறாங்க.
இதுக்கு நடுவில் சாஹத் வராங்க. ஸோ சாஹத்க்கும் கரனுக்கும் வந்து திருப்பியும் வந்து வாக்குவாதம் ஆயிடுச்சு. ஸோ சாஹத் வந்து கிண்டல் பண்ணுறாங்க கரண். ஸோ இது கேட்ட சாஹத் வந்து உடனே கோவமாக அழறாங்க. ரொம்ப நேரமாக சாஹத்தை வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க ரஜித் கரண்லாம் சேர்ந்து. ஸோ சாஹத் போயிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் கரண் போட்டு சமாதானப்படுத்தும் போது கையில் இருந்த ஜக் எடுத்து கரண் மேலே தூக்கி போட்டாங்க. அவினாஷ் வந்து கரணை வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க அந்த இடத்துல இருந்து, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவகிட்ட ஏதாவது ஒன்று பேசினா போதும், அவள் பத்தா வந்து வெளியே காமிச்சிருவா, அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சாஹத் கிட்டன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாஹத்துக்கும் கரணுக்கும் வந்து ஆர்குமெண்ட் வெடிக்குது. ஸோ சாஹத் தான் வந்து நிறைய பேசுகிறாங்க. கரண் வந்து கலாய்க்கிற மாதிரி தான் அப்போவும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் பேஸ் வந்து கரண் வந்து கிண்டல் பண்ணார்ல, இந்த மாதிரி வெளியே பாய் ஃப்ரெண்ட் இருக்குது நம்மக்கிட்ட மறைச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, அதை பேஸ் பண்ணி தான் இப்போ வந்து சண்டை நட நடக்குது. ஸோ கடைசியில் ரஜித் போய்ட்டு சாஹத்தை வந்து கன்சோல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சும் அவினாஷ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க விவினை பற்றி. விவின் கிட்டே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கேமில் நீ யூஸ் பண்ணுற, நீ வந்து நிஜமாலுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இல்லை விவின் கிட்ட, அப்படி இருந்தால் நீ விவினை நாமினேட் பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சும் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அவினாஷ் கிட்ட. ஆனால் அவினாஷ் வந்து விட்டு கொடுக்கல, அதெல்லாம் வந்து கேமில் வந்து நடக்கிறதானே அப்படின்னு சொல்லிட்டு அவினாஷும் ரிப்ளை பண்ணுறாங்க. சும்மா இந்த இடத்துல நிறைய கேள்விகள் வந்து அவினாஷ் கிட்ட கேட்குறாங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக தான் கேட்குறாங்க. நீ ஏன் வந்து இந்த மாதிரி விட்டு கொடுக்குற, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் யாருமே வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஆனால் நீ அப்படி பண்ணல, நீ வேணும்னே வந்து விவினை நிறைய இடத்துல விட்டு கொடுத்தேன்னு சொல்லிட்டு சும் கேட்கும்போது அவினாஷ்க்கு சொல்கிறதுக்கு பதில் எதுவுமே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கரண் கேங் இருக்காங்க இல்லையா, ஸோ அது அவங்க வந்து விவினை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. விவினோட ஒய்ஃப்க்கு வந்து கண்டிப்பாக இந்த கேங்கை வந்து பிடிக்கல, ஸோ அதனால தான் வந்து அவினாஷ் கூட வந்து சேர வேண்டாம். விவின் ஒய்ஃபு வந்தப்போது சொன்னாங்க, கரண் கூட பரவாயில்ல, கரண் கூட ஒரு ஃப்ரெண்டாக நம்ம ஏற்றுக்கலாம், ஆனால் இந்த அவினாஷ் வந்து ரொம்பவே நெகட்டிவாக விளையாடுறான், விவினை யூஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து ஷில்பாவும் ஸ்ருதிகாவும் விவின் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஜோக்கராக இருக்க, ஏன்னா இந்த ஈஷா அவினாஷ் வந்து உன்னை வந்து ஜோக்கராக பார்க்குறாங்க. நிறைய பேர் உங்ககிட்ட சொன்னாங்க இல்லையா, காமியா பஞ்சாபி வந்து வந்து சொன்னாங்க, அதே மாதிரி உன்னோட ஒய்ஃபும் சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கேட்டுட்டும் திருப்பியும் வந்து இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து மாட்டுறீங்க. ஸோ இது வந்து நல்லா இல்லை, தப்பாக போகுதுன்னு சொல்லிட்டு ஷில்பாவும் ஸ்ருதிகாவும் சொல்கிறாங்க. இது கேட்ட விவின் வந்து நான் யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டேன், என்னோட இயல்பு இதுதான், நான் வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ண மாட்டோம், இது எங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுக்கு இதில் வந்து தலையிடுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ஷில்பா வந்து ரொம்பவே பிளாஸ்ட் ஆகுறாங்க. இந்த வீட்டில் உனக்குன்னு சொல்லிட்டு யாராவது உண்மையாக ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் நான் மட்டும்தான், ஆனால் நீ வந்து அது ப்ரோக் பண்ணிட்டேன், இனிமேல் வந்து கிடையாது. விவின் மேலே உண்மையான அன்பு வச்சிருந்தது ஷில்பா மட்டும்தான் சொல்லிட்டு ஷில்பாவும் சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஸ்ருதிகா நல்லாவே வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க, அவினாஷ் வந்து ஏமாத்துறாங்க நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் விபின் வந்து புரியலை, புரியாத மாதிரி நடிக்கிறாங்களான்னு தெரியல. ஸோ கடைசியில் இந்த ஆர்குமெண்ட்லாம் முடிஞ்சு ஷில்பா, கரண், சும்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஸ்ருதிகாலாம். இந்த குரூப்பில் விவியனோட ப்ரியாரிட்டி ஈஷா, அவினாஷோட ப்ரியாரிட்டி ஈஷா, இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த விவியனுக்கு தான் எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஸோ இந்த அவினாஷ் அண்ட் ஈஷா வந்து நல்லாவே யூஸ் பண்ணுறாங்க, விவியனை வந்து இந்த விளையாட்டுக்காக யூஸ் பண்ணுறாங்க, அது ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கரண்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடிஞ்சிச்சு மக்களே. ஸோ இதில் வந்து நாமினேஷன் வந்து இன்றைக்கி எபிசோடில், அதாவது டியூஸ்டே எபிசோடில் காமிப்பாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலான வீடியோ நம்ம எபிசோட் பார்த்துட்டு போடலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.